Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையல் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் பிரசாத ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு இந்த கப்பில் ஒரு நாலு கப் அவல் எடுத்து ஒரு கழுவிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். நான் கெட்டி அவல் எடுத்திருக்கேன். லேஸ் அவலாக இருந்தால் ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணியில் தெளித்து வச்சா போதும். நான் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா டக் டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இது அவலில் ஒரு கொழுக்கட்டை ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கப்பு அவலை தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதிலிருந்து அதை சேர்த்திக்கலாம். அதோட அதுக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். வெல்லம் கூட சேர்த்திக்கலாம். நான் சீக்கிரமாக செய்யறதுக்காக நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதோட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். அதோட கொஞ்சமாக ஏலக்காய் பொடி பொடிச்சு வச்சது சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவல் நல்லா ஊறி இருக்கிறதுனால பிசைஞ்சாவே அவல் வந்து நல்லா மசிஞ்சிரும். இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டோம். ஆனால் அது கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் லிக்விடாக இருக்க மாதிரி இருக்கும் சர்க்கரை போட்டதுனால. அதனால ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கெட்டியாக்கிறதுக்காக. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிட்டிகளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். தடவிட்டு நம்ம கொழுக்கட்டைகளை பிடிச்சிக்கலாம். அரிசி மாவு போட்டோன்னா நல்லா கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கொழுக்கட்டையை பிடிச்சி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொழுக்கட்டைகளெல்லாம் பிடிச்சாச்சு, வேக வச்சுக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன், கொதிச்சிருச்சு. இப்போ இந்த கொழுக்கட்டைகளை இதில் எடுத்து வச்சு நம்ம பத்து நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லா கொழுக்கட்டைகளையும் வச்சுட்டோம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம் மீடியம் ஃப்ளேமில். கொழுக்கட்டை வேகிறதுக்குள்ளே அடுத்து இன்னொரு இனிப்பு அவல் நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கு நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் ஹீட் ஆனதும் அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்திக்கலாம். நெய் சூடாகட்டும். நெய் சூடானோன்னு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி திராட்சை வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கோங்க. நான் ஒரு பத்து முந்திரி ஒரு பதினஞ்சு திராட்சை எடுத்திருக்கேன். அதை இதில் வறுத்துக்கலாம். அவ்வளோ மட்டும் ஊற வச்சிட்டோம்னா டக் டக்குன்னு நம்ம எல்லா ரெசிபியும் சீக்கிரமாக செஞ்சிடலாம். இந்த முந்திரி திராட்சை லேசாக வறுபட்டோன்னா அதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து அதையும் நெய்யிலேயே நம்ம வறுத்துக்கலாம். இதுலேயே நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துறேன் நான். வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துறேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
கொஞ்ச நேரம் அந்த சர்க்கரை கரைசல் கொதிக்கட்டும். ஒரு பிசுக்கு பதம் வர விட்டோம். அது வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அவலும் சேர்த்துக்கலாம். பாகு பதமெல்லாம் வேண்டாம், ஓரளவுக்கு பிசு பிசுன்னு இருந்தால் போதும். இந்த மாதிரி பிசு பிசுன்னு வந்தோடனே நம்ம அவலும் சேர்த்துக்கலாம். நான் அதுக்கு ஊற வச்ச அவலிருந்து ஒரு கப் எடுத்திருக்கேன், சேர்த்திக்கலாம். அதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கெட்டி ஆயிடுச்சு அவள். இப்போ கொஞ்சமாக இதில் பச்சை கற்பூரம் பொடிச்சு போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா பாருங்கள், கெட்டி ஆயிடுச்சு. ஆறவும்போது நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ நம்ம இதை இறக்கி ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இனிப்பு அவல் ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டை அந்த சைடு வெந்துட்டுருக்கு. இப்போ இதை இறக்கிக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம தயிர் அவல் செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னா ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். அதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா நான் பொரிஞ்சு வரட்டும். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஊற வச்ச அவலிருந்து ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். அதோட கொஞ்சமாக நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இந்த அவலுக்கு தேவையான அளவு தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து தாளிப்பு எடுத்து கொட்டியாச்சு. இப்போ இது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தயிர் அவலும் ரெடி ஆயிடுச்சு. தயிர்லேயே நல்லா ஊறி வந்துடும் பாருங்கள். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு சித்திரான்னம், அவல் சித்திரான்னம் செஞ்சுக்கலாம். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஹீட் ஆனோன்னா அதில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன் நான். வறுத்துக்கலாம். பச்சை வேர்க்கடலை இருக்கனால கொஞ்சம் நேரம் நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். வறுத்ததாக இருந்தால் எல்லாத்தையும் நம்ம ஒன்றாவே சேர்த்துக்கலாம்.
கடலை ஓரளவு வறுபட்டோன்னா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பொரியும் போது ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே பொரிஞ்சிச்சுன்னா மஞ்சத்தூள் வாசனை வராது, பச்சை வாசனை. நல்லா பொரியட்டும். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலை எல்லாம் நல்லா பொரி செவந்துருச்சு. ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி இது சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். பாக்கி எடுத்து வச்சிருந்த தேங்காய் எல்லாத்தையும் நம்ம இதுக்கு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் டிஷ். அதனால் அவல் டிஷ் அவ்வளோதான். அதனால் தேங்காய் துருவலை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த அவலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ பாக்கி இருக்கிற அவல் எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அவலை சேர்த்துட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் தேங்காய் மசாலா போடுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா கலந்தாச்சு. லாஸ்ட்டாக இல்லை கொத்தமல்லி நல்லா தாராளமாக தூவிக்கலாம். தூவிட்டு ஒரு தடவை கலந்து விட்டு இறக்கிட்டோம்னா நம்முடைய கார அவலும் அவல் சித்ரானம் ரெடி ஆயிடும். நல்லா கலந்தாச்சு. அவலும் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதையும் இறக்கி வச்சிடலாம். அடுத்து நம்ம ஒரு பொரி உருண்டை செஞ்சுக்கலாம். அதுக்கு நான் ஒரு ரெண்டு கப்பு வரைக்கும் பொரி எடுத்திருக்கேன். ரெண்டாவது கப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா பொரிய மொறு மொறுப்பாக வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். வறுத்து செய்யும்போது தான் கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் நல்லா வறுத்துக்கலாம். பொரி நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பொரிய ஒரு தட்டில் கொட்டிட்டோம். இதுக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் கரையிறதுக்காக கொஞ்சமாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். நல்லா கெட்டி பாகுப்பதம் வந்த வாட்டி தான் நம்ம பொரியை போட்டு கலக்கணும். கரையிட்டோம். இது கல்லெல்லாம் அதிகமாக இல்லாத வெல்லம் இல்லைன்னா இந்த மாதிரி கரைஞ்ச உடனே நம்ம வடிகட்டிட்டு பாவு காய்ச்சிக்கலாம். இது கல் இருக்காது, அதனால் நான் அப்படியே டைரெக்டாக பொரியை சேர்த்த போகிறேன். நல்லா கெட்டியாகட்டும். பாகு நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணியில் பதத்துக்காக காமிக்கிறேன். கொஞ்சம் தண்ணியில் போட்டுவிட்டு அதை எடுத்து நம்ம கையில் உருட்டினோம்னா நல்லா இந்த மாதிரி கெட்டியாக உருட்டுறதுக்கு வரணும். இதுதான் பதம். பதத்துக்காக உங்களுக்கு காமிச்சேன். இப்போ நம்ம பொரியை சேர்த்துக்கலாம்.
அதோட கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா பொரியிலும் இந்த பாகு படணும். எல்லா பொரியலும் கலந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். சூட்டில் சூ கொஞ்சம் சூடு இருக்கும்போதே நம்ம உருண்டை பிடிச்சிடணும். இல்லைன்னா உருண்டை பிடிக்க வராது. கை பொறுக்கிற சூடு வந்துன்னா உருண்டை பிடிச்சிடணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி இது கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். கை பொறுக்கிற சூடு வர்றதுக்குள்ளே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். ஒரு உருண்டைக்கு கொஞ்சமாக லைட்டாக பாகு பத்தலை, சும்மா கொஞ்சமாக மறுபடியும் கொஞ்சம் லைட்டாக வெள்ளைப்பாகு சேர்த்து உருண்டை பிடிச்சிட்டு இவ்வளோதான் உருண்டை வந்தது. இப்போ அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருந்த கொழுக்கட்டையும் எடுத்து கொட்டிட்டேன். நல்லா வெந்துருச்சு, ஆறிடுச்சு. இப்போ எல்லா பிரசாதமும் ரெடி ஆயிடுச்சு. பிளேட்டிங் பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோதான் நான் செஞ்ச பிரசாதத்தோட இனிப்பு கொழுக்கட்டை, தயிர் அவல், அவல் சித்திரான்னம், பொரி உருண்டை, இனிப்பு அவல், வெண்ணெய், பால் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கிருஷ்ண ஜெயந்தி ரெசிபீஸு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.